Welcome to The Short Truth, unveiling history, one short video at a time.
மூடுபனி சூழ்ந்த குருக்ஷேத்திரம், சங்கு ஒலி விண்ணை கிழிக்கிறது. இந்த போர்க்களத்தில் ஒரு மனிதன் நிற்கிறான். அவன் பெயர் அர்ஜுனன். அவன் சாதாரண மனிதன் அல்ல, உலகின் சிறந்த வில்லாளி. ஆனால் இன்று அவன் கையிலிருக்கும் வில் கூட அவனுக்கு பாரமாக இருக்கிறது. ஏனெனில் எதிரில் நிற்பவர்கள் எதிரிகள் அல்ல, அவர்கள் அவன் குரு, அவர்கள் அவன் தாத்தா, அவர்கள் அவன் சொந்த ரத்தம். அர்ஜுனன் சிந்திக்கிறான், நான் யாரை கொல்லப் போகிறேன்? நான் வெல்லப் போகிற போர் என்னை என்ன ஆக்கப் போகிறது? அவன் உடல் நடுங்குகிறது, கண்களில் நீர், மனதில் குழப்பம். இது பயமில்லை, இது தோல்வி இல்லை, இது ஒரு நல்ல மனிதன் தன் வாழ்க்கையின் மிக முக்கியமான முடிவின் முன் நிற்கும் தருணம். இதுதான் Confusion. Confusion எப்போதும் பலவீனர்களுக்கு வருவதில்லை. பல நேரங்களில் அது மிகவும் நல்லவர்களுக்குத்தான் வருகிறது. நல்லவனாக இருக்க வேண்டும், யாரையும் காயப்படுத்தக்கூடாது, ஆனால் கடமையை தவிர்க்கவும் கூடாது. இரண்டு நல்ல விஷயங்கள் மோதும்போது மனிதன் உடைந்து போகிறான். அந்த உடைதல்தான் அர்ஜுனன். அவன் கிருஷ்ணனிடம் சொல்கிறான், நான் போர் செய்ய மாட்டேன், எனக்கு இந்த ராஜ்யமும் வேண்டாம், இந்த வெற்றியும் வேண்டாம். இது துறவு அல்ல, இது தியாகமல்ல, இது தப்பித்தல். சில நேரங்களில் அமைதி என்ற வார்த்தையின் பின்னால் நாம் ஒளிந்து கொள்கிறோம். கிருஷ்ணன் மௌனமாக இருக்கிறார். ஏனெனில் சில உண்மைகள் நாம் முழுமையாக உடைந்த பிறகுதான் நம்முள் செல்வது. பிறகு கிருஷ்ணன் பேசுகிறார், அர்ஜுனா, நீ உடல் அல்ல, நீ ஆத்மா. உடல் பிறக்கிறது, உடல் முதிர்கிறது, உடல் அழிகிறது. ஆனால் நீ மாறுவதில்லை. நீ குழந்தையாக இருந்தாய், இப்போது இளைஞன். உடல் மாறியது, ஆனால் நான் மாறவில்லையே. அந்த நான் தான் ஆத்மா. அதனால் நீ யாரையும் கொல்லவில்லை, யாரும் உண்மையில் இறப்பதில்லை. பயம் அறியாமையிலிருந்து வருகிறது. கிருஷ்ணன் தொடர்கிறார், உன் உணர்ச்சியை விட உன் கடமை பெரியது. நீ வீரன், உன் கடமை போரிடுவது. கடமையை தவிர்ப்பது நல்லொழுக்கமல்ல, அது தன்னலமாகும். பிறகு கிருஷ்ணன் சொல்கிறார், செயலை செய், பலனை விட்டுவிடு. பலனை நினைத்தால் பயம் வரும், பலனை நினைத்தால் ஆசை வரும், பலனை நினைத்தால் கோபம் வரும். ஆனால் செயலில் மட்டும் கவனம் வைத்தால் மனம் அமைதியாகும். நீ விதை போடுகிறாய், மரம் வளர்வது உன் கட்டுப்பாட்டிலில்லை, ஆனால் விதை போடுவது உன் பொறுப்பு. பிறகு கிருஷ்ணன் சொல்கிறார், மனம் உன் நண்பனாக இருந்தால் நீ ஸ்வர்க்கத்தில் வாழ்கிறாய், மனம் உன் எதிரியாக இருந்தால் நீ நரகத்தில் வாழ்கிறாய். அர்ஜுனன் கிருஷ்ணனை பார்க்கிறான், என் கண்களைத் திற. கிருஷ்ணன் தன் விஸ்வரூபத்தை காட்டுகிறார். 1000 சூரியன் எழுந்தது போல ஒளி. அங்கே பிறப்பு இருக்கிறது, மரணம் இருக்கிறது, உருவாக்கமும் இருக்கிறது, அழிவும் இருக்கிறது. அர்ஜுனன் உணர்கிறான், நான் ஒரு கருவி மட்டும், நிகழ்வுகள் ஏற்கனவே நடக்கின்றன.
இப்போது அர்ஜுனன் கேட்கிறான், நான் என்ன செய்ய வேண்டும்? இதுதான் மாற்றம். முன்பு நான் போர் செய்ய மாட்டேன். இப்போது நான் என்ன செய்ய வேண்டும்? கிருஷ்ணன் சொல்கிறார், என்னையே சரணடை. உன் அகங்காரத்தை விடு, உன் பயத்தை விடு, உன் கட்டுப்பாட்டு ஆசையை விடு. நான் உன்னை வழிநடத்துவேன். அர்ஜுனன் தலை குனிகிறான். என் மாயை நீங்கியது, என் சந்தேகம் அழிந்தது, நான் போரிடுவேன். இது கோபத்தில் சொன்ன வார்த்தையல்ல, இது வெறுப்பில் சொன்ன வார்த்தையல்ல, இது கிளாரிட்டி. இன்று உன் வாழ்க்கையிலும் ஒரு குருக்ஷேத்திரம் நடக்கிறது. Career confusion, relationship confusion, life purpose confusion. நீ அர்ஜுனன்தான். Confusion வந்தால் பயப்படாதே. அது முடிவு அல்ல, அது கிளாரிட்டி வரப்போகும் அறிகுறி. ஒரு நாள் நீயும் சொல்லுவாய், என் மாயை நீங்கியது. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு சிறிய கிளாரிட்டி கூட கொடுத்திருந்தால் ஒரு லைக் கொடுங்கள். இந்த செய்தி வாழ்க்கையில் குழப்பத்தில் இருக்கும் ஒருவருக்கு உதவும் என்று நினைத்தால் ஷேர் செய்யுங்கள். இன்னும் இப்படிப்பட்ட அர்த்தமுள்ள கதைகள், வாழ்க்கை மாற்றும் தத்துவங்கள் கேட்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.